இருநூற்று ஐம்பது மீனவர்கள் இதுவரை கைது, உடனடி நடவடிக்கை தேவை என ஜெய்சங்கருக்கு முதல்வர் stalin கடிதம். இந்த ஆண்டு ஜனவரியில இருந்து தற்போது வரைக்கும் இருபத்தி இரண்டு ஜூலை வரைக்கும் மட்டும் இருநூற்று ஐம்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால கைது செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒரு ஆண்டுல மேற்கொள்ளப்பட்ட அதிகபட்ச கைது எண்ணிக்கை இது. இலங்கை கடற்படையினரால சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களோட மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் stalin கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒன்பது மீனவர்கள் இருபத்தி இரண்டாம் தேதி பதிவு எண்கள் கொண்ட மீன்பிடி படகுகள்ல மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில அவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையினரால சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ஜனவரியில இருந்து தற்போது ஜூலை இருபத்தி இரண்டாம் நாள் வரைக்கும் மட்டும் இருநூற்று ஐம்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால கைது செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒரு ஆண்டுல மேற்கொள்ளப்பட்ட மிக அதிகபட்ச எண்ணிக்கை இது. மீனவர்கள் இது மாதிரி அச்சுறுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் மற்றும் அவங்களோட மீன்பிடி படகுகள் கருவிகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்து தடையின்றி நடைபெற்றுட்டு வருது. இதனால மீனவ மக்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. எனவே இந்த நிலையை தணித்திட உரிய தூதரக முயற்சிகளை துரிதமா மேற்கொள்ள வேண்டும் என்றும் பிரச்சனையோட தீவிரத்தை உணர்ந்து இலங்கையிலிருந்து எண்பத்தி ஏழு மீனவர்களையும் நூற்றி எழுபத்தி ஐந்து படகுகளையும் விரைவா விடுவித்திட தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்னு வலியுறுத்தி உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த கடிதத்துல stalin எழுதியிருக்காரு.